திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் சதாசிவம் வடிவம் தாங்கிய நிலை பற்றிய செய்தியை இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். சிவபெருமான் வேதங்களையும் ஆகமங்களையும் அருளிச் செய்தது சதாசிவமூர்த்தி என்னும் நிலையில் இருந்தே ஆகும். இந்த சதாசிவ வடிவம் என்பது ஐந்து முகங்களும் பத்து கரங்களும் உடையதாகும். கிழக்கு முதலிய நான்கு திசைகளை நோக்கினவாக நான்கு முகங்களும் அவற்றின் மேல் நடுவே வானத்தை நோக்கியதாக ஒரு முகமும் இருக்கும். மேல் நோக்கிய உச்சி முகம் ஈசானம் என்று சொல்லப்படும். கிழக்கு நோக்கிய முகம் தத்புருஷம் எனப்படும். தெற்கு நோக்கிய முகம் அகோரம் எனப்படும். வடக்கு நோக்கிய முகம் வாமதேவம் எனப்படும். மேற்கு நோக்கிய முகம் சத்யோஜாதம் எனப்படும். சதாசிவன் ஐந்தொழிற்கும் முதல்வன் என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. அவனது ஈசான முகம் ஐந்தொழில்களுள் அருளல் என்னும் தொழிலைச் செய்கின்றது. தத்புருஷ முகம் மறைத்தல் என்னும் தொழிலைச் செய்கின்றது. அகோர முகம் ஒடுக்குதல் என்னும் தொழிலை செய்கின்றது. வாமதேவ முகம் காத்தல் தொழிலை புரிகின்றது. சத்யோசாத முகம் படைத்தல் தொழிலை புரிகின்றது. ஈசானம் முதலாக கூறப்பட்ட ஐந்தும் ஐந்து மந்திரங்களாகும். அவை பஞ்ச பிரம்ம மந்திரங்கள் என்று சொல்லப்படுகின்றது. பிரம்மம் என்றால் பெரியது. எனவே ஐந்து பெரிய மறை மொழிகள் என்பது பொருளாக இருக்கின்றது. ஈசானம் என்பதில் உள்ள ஈஸ்வரன் என்ற சொல் ஆள்பவன் என்னும் பொருளை உடையதாக இருக்கின்றது. ஆளுதலாவது அருளுதல். எனவே ஈசான மந்திரம் அருளுதலை செய்கின்றது. தத்புருஷம் என்பதில் புருடன் என்பது வடமொழியில் உயிரை குறிக்கக்கூடிய சொல். தத் அது, அது என்பது இறை பொருளை குறிக்கும். எனவே உயிர்கள் தோறும் உயிருக்கு உயிராய் இயைந்து நின்று மறைத்தலாகிய தொழிலை செய்வது என்னும் பொருளை உடையது தத்புருஷ மந்திரமாகும். அகோரம் என்பதற்கு கோரம் இல்லாதது என்று பொருள். கோரம் என்றால் கொடுமை, அது பாவத்தை குறிக்கும். எனவே அகோரம் என்பது பாவத்தை போக்குவது, குற்றத்தை நீக்குவது என்று பொருள்பட்டு அழித்தலை குறிப்பதாயிற்று. இதனை செய்வது அகோர மந்திரமாகும்.
வாமதேவம் என்பதில் உள்ள வாமம் என்னும் என்னும் சொல் அழகு, இன்பம் முதலிய பொருள்களை உடையது. காத்தல் தொழிலால் உயிர்களுக்கு இன்பத்தை தருவது வாமதேவமாகும். சத்யோசாதம் என்பதில் உள்ள சத்ய என்பதற்கு விரைவு என்று பொருள். ஜாதம் என்பதற்கு தோற்றுவிப்பது என்று பொருள். எனவே இந்த சத்யோசாதம் படைத்தல் என்ற தொழிலுக்கு உரியதாயிற்று, இந்த மந்திரமாயிற்று. உண்மையில் சிவசக்தியே இம்மந்திரங்களை இடமாக கொண்டு நின்று அவ்வ அவ்வவ தொழில்களை செய்கின்றது. சிவசக்தி ஒன்றேயாயினும் அது செய்யும் தொழில் வகை ஐந்து ஆதல் பற்றி அருளற் சக்தி, மறைத்தற் சக்தி, அழிப்புச் சக்தி, காப்பு சக்தி, படைப்பு சக்தி என்று ஐவகை சக்திகளாக கூறப்படுகின்றது. இந்த பஞ்சபிரம மந்திரங்களை இடமாக கொண்டு நிற்கின்ற பஞ்ச சக்திகளே சதாசிவமூர்த்திக்கு ஐந்து முகங்களாய் நிற்கின்றது. அந்த பஞ்சசக்திகள் முதற்கண் ஐந்து முகங்களாகவும், பின்னர் ஈசான சக்தியே முடியாகவும், தத்புருஷ சக்தியே முகமாகவும், அகோர சக்தியே இருதயமாகவும், வாமதேவ சக்தியே மறை உறுப்புகளாகவும், சத்யோசாதம் சக்தியே பாதம் முதலாகவும் மொத்தமாக விளங்குகின்ற பிழம்பாகவும் மூர்த்தியாகவும் நிற்கும் என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றது. இவ்வாறு ஈசானம் முதலான ஐம்பெரும் மந்திரங்கள் ஐந்தொழிற் சக்திகள் ஆதலில் ஆதனால் அவற்றால் அமைந்த சதாசிவ மூர்த்தியின் திருமேனி அரு உருவ திருமேனி என்பது நம்மால் உணர முடிகின்றது. இதனை யோகிகள் ஈசானம் முதலிய பஞ்ச பிரம்ம மனுக்களாகிய சக்திகளே திருமுடி முதலிய அவயவங்களாக சகல நிற்கள திருமேனி கொண்டு அருளி என்று குறிப்பிடுகின்றார். அரு உருவத் திருமேனியை சகல நிற்கள திருமேனி என்றார். சகலம் என்பது உருவம், நிற்களம் என்பது அருவம். எனவே அரு உருவம் என்பது சகல நிற்களம் எனப்பட்டது. இவ்வாறாக சிவபெருமான் சதாசிவ வடிவம் தாங்கி நின்று கீழ் நின்ற நான்கு முகங்களாலும் நான்கு வேதங்களையும் மேலே இருக்கின்ற ஈசான முகத்தால் சிவ ஆகமங்களையும் அருளிச் செய்தார்.
சத்யோசாத முகத்தால் சொல்லப்பட்ட ஐந்து ஆகமங்கள் காமிகம், யோகசம், சிந்தியம், காரணம், அசிதம் என்பது. வாமதேவ முகத்தால் சொல்லப்பட்ட ஐந்து ஆகமங்கள் தீப்தம், சூக்குமம், சகச்ரம், அஞ்சுமான், சுப்ரபேதம் என்பது. அகோர முதத்தால் முகத்தால் சொல்லப்பட்ட ஐந்து ஆகமங்கள் விசயம், நிச்சுவாசம், சுவாயம்புவம், ஆக்கினேயம், வீரம் என்பன. தத்புருஷ முகத்தால் சொல்லப்பட்ட ஐந்து முகங்கள் ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகவிம்பம் என்பது. ஈசான முகத்தால் சொல்லப்பட்ட எட்டு ஆகமங்கள் புரோர்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சருவோக்தம், பாரமேஸ்வரம், கிரணம், வாதுலம் என்பது. இந்த இருபத்தெட்டு ஆகமங்களே மூல ஆகமங்கள் என்று சொல்லப்படுகின்றன. திருச்சிற்றம்பலம்.